வணக்கம் நண்பர்களே. சகுன சாஸ்திரம் அப்படின்னு ஒன்று இருக்குன்னு சொல்வாக்கு ஜோதிடர் என் இனிய நண்பர் ஜெயம் சரவணன் அவர்கள் ஒரு விஷயத்த சொன்னார். இந்த சகுன சாஸ்திரம் தான் ஜோதிடத்துல எண்பது சதவீதம் பங்கு வகிக்குது அப்படின்னா அதுல எந்த பொய்யும் கிடையாதுன்றார். அதாவது ஒருத்தருடைய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது அவர் உள்ளே நுழையிற விதம், அந்த ஜோசியத்தை பார்க்கறதுக்காக நம்மை பார்க்கறதுக்காக அவர் உள்ளே நுழையிற விதம், அவரோட வந்தவங்க அவர்கள் எத்தனை பேர், அவர்கள் உட்கார்கிற அந்த ஸ்டைல், அவரோட உடை, அதனுடைய நிறம், உடல் மொழி, பாடி லாங்குவேஜ், அவர் ஜாதகத்தை கொடுக்கிற விதம், அதன் பிறகு அவருடைய உடல் அசைவுகள், இவையெல்லாம் பார்க்கறது தான் ஒரு ஜோதிடருக்கு சகுன நிமித்தம் அப்படின்னு பேர். இவை மட்டும் இல்லைங்க, ஜோதிடருடைய ஐம்புலன்களும் கூர்மையாக இருக்க வேண்டும். பார்வையில படக்கூடிய விஷயங்கள், கேட்கக்கூடிய சப்தங்கள், காற்றுடைய வாசனை, நாக்குல உண்டாகிற மாற்றம், மனசுல ஏற்படக்கூடிய எண்ணங்கள், இவையெல்லாம் சேர்ந்து அந்த பலன்கள்ல வெளிப்படும். உதாரணமா, சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு இளைஞர் திருமண பொருத்தம் பார்க்கறதுக்கு எங்கிட்ட வந்திருந்தார். அவரோட ஏற்பட்ட சகுன நிமித்தம் என்ன அப்படின்றத உங்கள்கிட்ட நான் சொல்றேன். அவர் தன் நண்பரோட வந்திருந்தார். ரெண்டு பேரும் கருப்பு கலர்ல டிஷர்ட் போட்டிருந்தாங்க. நான்கு நாற்காலிகளும் ஒரு ஸ்டூலும் இருந்தது. நாலு சேர் இருந்துச்சு, ஒரு ஸ்டூல் இருந்துச்சு. ஆனா வந்தவர் சேர்ல அமராம ஸ்டூல்ல அமர்ந்தார். அதாவது சௌரியமா உட்காராம அசௌகரியமான நாற்காலியில உட்கார்ந்துக்கிட்டார். திருமண பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இடது கையால பொண்ணுடைய ஜாதகத்தை அவர் இடது கையால அந்த ஜாதகத்தை தந்தார். நான் இந்த இருவருடைய ஜாதகத்தையும் ஆய்வு செய்யறதுக்கு முன்னாடியே இது பொருந்தாது அப்படின்னு எனக்கு சகுன சாஸ்திரம் காட்டி கொடுத்துருச்சு. ரெண்டு பேருடைய ஜாதகத்தை பார்த்த உடனே இது எந்த வகையிலையும் பொருந்தாது அப்படிங்கிறதும், அந்த இளைஞனுக்கு மாரக கண்டத்தை தரும் அப்படிங்கிறதும் பார்த்த உடனேயே காட்டிடுச்சு. ஆனா நட்சத்திர பொருத்தம் பத்துக்கு ஏழு இருந்துச்சு. ஆனா ஜாதக ரீதியிலான பொருத்தம் சுத்தமா கிடையாது. நான் இந்த விவரங்களை எல்லாம் எடுத்து சொல்லி வேற நல்ல ஜாதகம் அமையும்னு சமாதானப்படுத்தி அனுப்பி வச்சேன். இங்க சில விவரங்களை உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். எந்த ஒரு சுபகாரியத்துக்கு சென்றாலும் மூணு பேரா போவாதீங்க, அது காரிய தடையை உண்டாக்கும். அதே போல நாம போட்டிருக்கிற ட்ரெஸ் அடர் சிவப்பு, கருப்பு நிறம் முதலானவற்றை தவிர்க்க பாருங்க. அதே போல கைகளை கட்டிக்கிட்டு இருக்காதீங்க, அது உங்கள் காரியத்தையும் கட்டி போட்டுரும். உங்க கைகள் சாதாரணமா இருக்கட்டும். அதாவது தலைமுடியை கோதுறது, கன்னத்துல கை வைக்கிறது, புருவம் மீசையை தொடுறது, இதெல்லாம் வேணாம். காரிய தடைக்கு உண்டான அறிகுறிகள் இவை. அதே சமயம் நெற்றி, காது மடல், மூக்கு நுனி இவைகளை நீங்கள் தொட்டால் நீங்கள் கேட்டு வந்த காரியம் ஜெயம் ஆகும், வெற்றி ஆகும் அப்படிங்கிறார் ஜெயம் சரவணன்.
இதெல்லாம் பார்த்து ஜாதகமும் பார்க்கும்போது மட்டும் இல்லை, எந்த விஷயத்துக்கு நீங்கள் போனாலும் கூட இது பொருந்தும், பலன்களை தரும். காலையில எழுந்த உடனே உங்கள் உள்ளங்கையை பாருங்க, கோவில் கோபுரம் இருந்தா பாருங்க, நிலை கண்ணாடியை பாருங்க, பசுவின் படத்தை பாருங்க, யானையோட படத்தை பாருங்க, பழங்களை பாருங்க, குழந்தைகளை பாருங்கன்னு பார்க்கறதுக்கு அந்த இதையெல்லாம் பார்த்தா இதுல ஏதேனும் ஒன்றை பார்த்தாலும் கூட அந்த நாள் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கும். அதே போல குளிச்ச உடனே முதல்ல நாம உடல்ல எந்த பகுதியை துடைக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குளிச்ச உடனே நாம முதல்ல முதுகை துடைக்கணும், அடுத்தாப்புல முகத்தை துடைக்கணும். அதாவது நீங்க குளிக்கும் போது மூதேவியும் ஸ்ரீதேவியும் காத்துக்கிட்டே இருப்பார்களாம். நீங்க துடைக்கிற முதல் பகுதி எதுவானாலும் முதல்ல மூதேவி வந்து டக்குன்னு பற்றி கொள்வாளாம். அடுத்ததா ஸ்ரீதேவி பொறுமையாக வந்து அமர்வாளாம். நீங்க முதல்ல முகத்தை தொடச்சிங்கன்னா மூதேவி உங்கள் முகத்தை கெட்டியாக பற்றி கொள்வாள். அதனாலதான் முதல்ல முதுகையும் அப்புறமா முகத்தையும் துடைக்கணும்னு பெரியோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க, சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. இது சரிதான் அப்படின்னாலும் இப்ப வேறு ஒரு விளக்கத்தையும் சொல்றேன். உழைப்போட அடையாளம் என்ன? முதுகு. சனியோட ஆளுமை உள்ள இடம் முதுகு. சனியோட பரிபூர்ண அருள் இருந்தா தான் செய்யற தொழில், பார்க்கிற உத்தியோகம் நிரந்தரமாகவும் மன நிறைவை தருவதாகவும் இருக்கும். அதனாலதான் முதுகு பகுதி சனியோட அம்சம்ங்கிறதுனால அதற்கே முதல் மரியாதை. முதல்ல முகத்தை துடைப்பவர்கள் நிச்சயமா சொல்றேன், முகஸ்துதி பாடி ஆமாஞ்சாமி போட்டு வாழ்றவங்களா தான் இருப்பாங்க. குளிக்கும் போது எந்த நீர்ல குளிச்சாலும் சரி, சுடு தண்ணியா இருந்தாலும் சரி, பச்சை தண்ணியா இருந்தாலும் சரி, முதல்ல கால் பாதத்திலிருந்து தான் குளிக்க தொடங்கணும்னு விதி சொல்லப்பட்டிருக்கு. ஈரத்துண்டை கட்டிக்கிட்டு பூஜை செய்யக்கூடாது. அதே போல ஒரே ஒரு உடை மட்டும் அணிந்து கொண்டு சாப்பிடக்கூடாது. ரெண்டு உடை நமது மேனியில இருக்கும். திருநீரை விபூதியை ஈரப்படுத்தி பூசிக்க கூடாது. சாதுக்கள் மட்டும்தான் அப்படி பூசலாம்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே சமயத்துல விபூதியை ஈரப்படுத்தி தான் பூசிக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. திருநீரு மேல் பகுதியில இருக்கணும், அதற்கு கீழே குங்குமத்தை இட்டுக்கணும். புருவ மத்தியில விசேஷித்த மை அல்லது சந்தனத்தை இட்டுக்கலாம். கோவில் வழிபாட்டின் போது முதல்ல கோபுர தரிசனம், பிறகு கொடிமரத்துக்கு வணக்கம், அதை அடுத்து பலிபீடம். இங்குதான் உங்கள் கோரிக்கைகள் வைக்கப்படணும். அதை அடுத்து இறைவனுடைய வாகனம் என்ன அது இருக்கும் இல்லையா, அதை வணங்கணும். இவரிடம் தான் நீங்கள் இறைவனை வணங்க அனுமதி கேட்கணும், பர்மிஷன் கேட்கணும். உங்கள் வருகையையும் அவர் பதிவு செஞ்சே ஓகே அப்படின்னு அந்த ரிஜிஸ்டர்ல பதிவு செஞ்சுக்குவார் அந்த வாகனக்காரர். இறைவனிடத்துல நீங்க எதுவும் கேட்கணும்னு அவசியம் இல்லை. கோவில்ல இறைவனுடைய திருநாமத்தை மட்டுமே உச்சரித்துக்கிட்டு தரிசனம் செஞ்சாலே போதுமானது. அவருக்கு அனைத்தும் தெரியும். எனவே கோரிக்கை வைக்கிறேங்கிற பேர்ல அவரை தொந்தரவு செய்யாதீங்க. கடவுளை தரிசனம் மட்டும் செய்யும். கொடிமரத்துக்கிட்ட மட்டுமே சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்கரிக்கணும். அதுவும் வடக்கு பார்த்து. ஆண்கள் தம் உடலுடைய அனைத்து அங்கங்களும் படும்படியாகவும், பெண்கள் தங்கள் உடலுடைய மார்பு, வயிறு, யோனி முதலான பகுதிகள் பூமியில படாமலும் நமஸ்கரிக்கணும். இவை புனிதமானவை, மண்ணில் படக்கூடாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. அடுத்து நீங்க வெளியில செல்லும் போது மிருகங்கள், நாய், பசு, காளை, ஆடு உட்பட உங்களுடைய வலப்பக்கத்திலிருந்து இடப்பக்கம் செல்ல செல்லுகிற காரியம் வெற்றிகரமாக மாறாக இடமிருந்து வலம் சென்றால் தாமதமாக அப்படின்னுலாம் காரணங்கள் சொல்லப்பட்டிருக்கு. பறவைகள் இடமிருந்து வலம் சென்றால் வெற்றி நிச்சயம், வலமிருந்து இடம் சென்றால் தாமதமாகும். இன்னும் சில சகுனங்கள் நிறைய இருக்கு, அப்பப்போ உங்களுக்கு நான் சொல்றேன் அப்படின்னு தெரிவிக்கிறார் சொல்வாக்கு ஜோதிடர் ஜெயம் சரவணன்.